Welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தொகைச் சொற்கள். முதல்ல பாருங்க, இரு வினை. இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா இரண்டு கூட்டல் வினை, இரண்டு வினைகள். ஓகேவா? நல்வினை, தீவினை அல்லது தன்வினை, பிறவினை, இந்த மாதிரி இரு வினைகளாக நம்ம பிரித்து எழுதலாம். அடுத்து இரு திணை, இரண்டு வகையான திணை. என்ன திணை? உயர்திணை, அக்ரிணை சொல்லலாம். அகத்திணை, புறத்திணை, இந்த இரண்டு திணைகளும் சொல்லலாம். அடுத்து இருமை. இருமைனா இரண்டு, இம்மை மறுமை. ஈரெச்சம்னா இரண்டு எச்சங்கள். என்னென்ன எச்சங்கள்? பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்து முத்தமிழ். முத்தமிழ்னா என்னது? மூன்று தமிழ். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அடுத்து முக்கொடி. முக்கொடினா என்னது? மூன்று கொடி. வில், அம்பு, மீன், புலி. அடுத்து முப்பால். முப்பால்னா என்னது? மூன்று பால். என்னென்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம். அடுத்து பாருங்க முக்காலம். முக்காலம்னா மூன்று காலங்கள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்து முக்கனி. மூன்று கனிகள். என்னென்ன கனி? மா, பலா, வாழை. அடுத்து முச்சங்கம். மூன்று சங்கங்கள். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அடுத்து முன்னீர். மூன்று நீர். என்னென்ன நீர்னா ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். அடுத்து மூவிடம். மூன்று இடங்கள். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மாதிரி மூன்று இடங்கள் இருக்கு. அடுத்து மூவேந்தர்னா மூன்று வேந்தர்கள். சேரன், சோழன், பாண்டியன். அடுத்து நாற்றிசை. நாற்றிசைனா நான்கு இசை, நான்கு திசைகள். நான்கு நாற்றிசைனா நான்கு கூட்டல் திசை. நான்கு திசைகள் என்னது? கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. அடுத்து நானிலம். நான்கு நிலம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நாற்குணம். நான்கு குணங்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அடுத்து நான்மறை. நான்கு மறைகள், நான்கு வேதம். இதெல்லாம் சொல்றோம்ல. ரிக், யசூர், சாம, அதர்வனம். அடுத்து நாற்பொருள். நான்கு பொருள். அறம், பொருள், இன்பம், வீடு. இது பொருள் இலக்கணத்துல வரும். அறம், பொருள், இன்பம், வீடு. நாற்படைனா யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. இந்த நான்கு படைகளும் நாற்படை. அடுத்து நாற்கரணம். நாற்கரணம் நான்கு கரணங்கள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அடுத்து ஐந்திணை. குறிஞ்சி. ஐந்து திணைகள் ஐந்து இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து ஐம்பால். ஐந்து வகையான பால். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அடுத்து ஐந்தொகை. முதல், கொள்முதல், விற்று வரவு, செலவு, இருப்பு.
இது ஐந்து வகையாக சொல்லலாம். அடுத்து ஐம்பூதங்கள். ஐந்து பூதங்கள் என்னன்னா நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு. இது ஐம்பூதங்கள். அடுத்து ஐந்து ilakkanam. இலக்கணத்தில் வரக்கூடியது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி ilakkanam. அப்போ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்து ஐம்பொன். பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். இது ஐம்பொன் வகை. அடுத்து ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னா ஐந்து காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அடுத்து அறுசுவை, ஆறு சுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு. அடுத்து ஏழு இசை, ஏழு இசை: குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். அடுத்து நவரத்தினங்கள். நவனா என்னன்னா ஒன்பது. ஒன்பது ரத்தினங்கள் என்ன என்ன அப்படின்னா வைரம், புஷ்பராகம், முத்து, பவளம், மாணிக்கம், வைடூரியம், மரகதம், கோமேதகம் மற்றும் நீலம். அடுத்து நவதானியங்கள், ஒன்பது வகையான தானியங்கள்: கோதுமை, நெல், துவரை, பாசிப்பயறு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து மற்றும் கொள்ளு. அடுத்து நவக்கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.